மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோடி பிரசனமும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு மனிதன் Aanmeegam என்பதெல்லாம் ஒரு அருவி மாதிரி கொட்டும். சில நேரங்களில் அருவி கூட தடைபடும். அப்படி இந்த ஆன்மீகத்தில் சந்தேகங்களும் தடங்களும் ஏற்படும் பொழுது சில நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் கேட்க வேண்டும் காது கொடுத்து. அந்த வகையில் எத்தனையோ நிகழ்வுகளுடைய நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் அவருடைய வாழ்வு, அவர்கள் வாழ்வில் நடந்து சென்ற அந்த தடம் இருக்கு இல்லையா, அது நம் வாழ்க்கையில ஒரு அவர்கள் மறைந்தாலும் கூட அவர்கள் சொன்னதும் நடந்ததும் அவர் வாழ்வும் நமக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து நம்மை வழிநடத்தும். அந்த வகையில் ஒரு அற்புதமான நிகழ்வு. ஒரு முறை நான் ரிஷிகேஷ் சென்றிருந்தேன். அந்த சென்று கங்கையில் குளித்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்தில் 2-3 துறவியர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கும் பொழுது ஏதோ பேசணும்னு தோணுச்சு. ஆனாலும் சூழ்நிலை கருதி அமைதியாக குளித்து கொண்டு தியானத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் என் அருகில் வந்தார்கள். எங்க தமிழகத்திலிருந்து வருகின்றீர்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னேன். உடனே அவர்கள் 2 கரத்தை எடுத்து என் கையை பிடித்து கொஞ்சம் அப்படியே பக்தி பரவசத்தில் நின்னாங்க. நீங்கள் எங்கள் அண்ணன் சுவாமிகள் வாழ்ந்த பூமியிலிருந்து வருகின்றீர்கள், உங்களை பார்த்ததே அந்த தெய்வ சித்தரை பார்த்த மாதிரி தானே என்று என் கைகளை பிடித்து கொண்டார்கள். கண்களில் அப்படியே ஒரு சந்தோஷம், ஆனந்தம். கண்கள் அந்த நீர் முத்துக்கள் விழுந்து விடும் போல்கின்ற ஒரு சூழ்நிலை. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. தமிழகத்தில் எத்தனையோ சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் இருந்தாலும் கூட அண்ணன் சுவாமிகளா, நான் கேள்விப்படாத பெயராக இருக்கின்றது என்று இருந்தாலும் கேட்பதற்கு கொஞ்சம் சங்கடம். ஏன்னா இது கூட தெரியாமல் என்று சொல்லிவிடுவார்களோ என்று அவர்கள் உடனே அவர்களின் கரத்தை பிடித்துக் கொண்டார்கள். சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. இனிதான் முயற்சி கொண்ட பொழுது அவர்களது பையிலிருந்து சில சப்பாத்தி துண்டுகளை எனக்கு பரிசாக தந்தார்கள். சாப்பிட்டு இருக்கும் போதே, ஐயா அண்ணன் சுவாமிகள் பற்றி நான் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும், சொல்ல வேண்டுமோ என்று கூறிய பொழுது அவர்கள் அப்படியே ஆனந்தம். அந்த அவர் நினைவே எங்களுக்கு ஒரு கவசம் என்றார்கள். அவரை பற்றிய நினைவுகள், அவரை பற்றிய விவரங்களை சொல்ல தொடங்கினார். அண்ணன் சுவாமிகள் என்பவரெல்லாம் ஒரு அற்புதமான ஞானி. நாங்களும் அவரை தரிசிக்கின்ற பாக்கியம் கிடைத்தது. ஒரு முறை எங்களுக்கெல்லாம் குருவானவர், சில ஆண்டுகளுக்கு முன் எங்களுக்கெல்லாம் குருவாக இருந்த ஒருவர் அண்ணன் சுவாமிகளை சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அண்ணன் சுவாமிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வு. ஐயாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ சித்தர்கள் மகான்கள் இந்த பூமியில வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். தெரிந்தது எத்தனையோ, தெரியாமல் மறைந்தது எத்தனையோ. ஆனாலும் காலம் கருதும் பொழுது நம்முடைய சூழ்நிலைக்காக அவர்கள் நமக்கு வருவாருங்க. என்னுடைய அனுபவத்துல குருவை தேட வேண்டாம், அதாவது தேடிக்கிட்டே இருக்க வேண்டாம். குரு நம்மை தேடி வருவார். அந்த காலங்கள் நமக்கு கசியும் போது அப்படி ஒரு ஞானி, அப்படி ஒரு பற்றி ஒரு மகான், அவருடைய சரீரத்தை கேட்க நான் அவங்க அருகில் உட்கார்ந்திருந்தேன். அந்த அந்த நினைவு, அந்த அண்ணன் சுவாமிகள் இப்படிப்பட்ட ஒரு சித்தர் நம் தமிழகத்திலே வாழ்ந்து மறைந்துள்ளாரே என்ற பொழுது அவர் சொல், உங்களுக்கு வேண்டுமானால் அது புதியதாக இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் குரு, எங்களுக்கெல்லாம் மந்திரங்களையும் ஞானங்களையும், இன்னும் சொல்ல போனால் காளி தேவியை பற்றிய அபூர்வமான சில விஷயங்களை எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். அது மட்டும் கிடையாது, நாங்கள் எல்லாம் கல்கத்தாவில் பத்ரகாளியினுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்கள். இங்கிருந்து சென்ற எங்களுடைய குருவில் ஒருவர் அண்ணன் சுவாமிகளை சந்தித்திருக்கின்றார்கள். அவருடைய சீடராக இருப்பாரோ என்று நினைக்கின்ற அளவிற்கு அண்ணன் சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு சித்த புருஷர் என்று சொல்லிய பொழுது அவர் சொன்னார்கள். அதுக்கப்புறம் நான் அவரை பற்றி விவரங்களை தெரிந்து கொண்டேன். அண்ணன் முதல்ல வரணும், அண்ணன் சுவாமிகள் எங்கே இருக்கின்றார்கள், அவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்கின்றது, அவர்கள் வாழ்ந்து நகர்ந்த இடத்தை பார்க்க வேண்டும். மனம் துடித்தது. வந்தவுடன் நான் சென்று நின்ற இடம் அண்ணன் சுவாமிகளை பொறுத்தவரைக்கும் திருவாரூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ல திருநெல்லிக்காவு அப்படின்னு ஒரு இடம், அருமையான இடம், அற்புதமான சிவாலயம் இடம்பெற்ற ஒரு அருமையான இடம்தான் திருநெல்லிக்காவு. இந்த அதிசய பூமியில தான் இந்த சக்தி, இந்த பராசக்தியுடைய மகன் தவழ்ந்து நின்றார். அந்த திருநெல்லிக்காவுக்கு பக்கத்துல புத்தூர்னு ஒரு இடம். அங்குதான் 1937ஆம் வருடம் அண்ணன் சுவாமிகள் திரு அவதாரம் இந்த பூமியில் நிகழ்ந்தது. இந்த பூமிக்கு அந்த சூரியன், இந்த பூமிக்கு அந்த நட்சத்திரம் தெரிய ஆரம்பித்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் அல்லவா, வங்கதேசத்திலிருந்து வந்த குரு அண்ணன் சுவாமிகளை சந்தித்து அவர் நாவிலே சில மந்திரங்களை எல்லாம் எழுதி கொடுத்தார்கள். அந்த நிலையிலேயே அவர் காளி தேவி வழிபட ஆரம்பித்தார். அந்த பார்த்தீங்கன்னா அந்த புத்தூருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த திருநெல்லிக்காவுல பார்த்தீங்கன்னா பத்ரகாளியினுடைய வழிபாடும் அங்கே இருக்கக்கூடிய பிடாரி அம்மனின் மீது அதீதமான பக்தி உடையவர். அதீதமான ஒரு பக்தியை தரக்கூடிய ஒரு மகானாகவே இவர் திகழ்ந்தார். அது மட்டும் கிடையாது, இவரை அடிக்கடி ரெண்டு மகான்கள் இவர் அவர்களை சென்று சந்திப்பதும் அவர்கள் இவரை வந்து சந்திக்கின்ற ஒரு அற்புதம் நிகழ்ந்தது அந்த காலகட்டத்தில். இவருடைய ஆன்மீகத்தில் ஒரு நிலையை அடைவதற்கு இந்த இரண்டு சக்திகள் துணை நின்றன. அதில் முதன்மையான இருந்தவர் தான் மருதூர் சுவாமிகள். இந்த மருதூர் சுவாமிகளும் நிர்வாண சுவாமிகளுமே நம்ம அண்ணன்மார் சுவாமிகளுக்கு ஒரு அரவணைப்பாக ஒரு ஆன்மீக துணையாக இருந்துதான் இவர் ஒரு நிலையை அடைவதற்கு, அற்புதமான ஒரு நிலையை அடைவதற்கு இவர்கள் காரணமாக இருந்தார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கலை என்று சொல்வார். அந்த கலையில சிலம்பம் கலை என்று சொல்வார். சிலம்பத்திலே நல்லவராக வல்லவராக அதில் திறம்பட ஒரு பயிற்சி பெற்றவராகத்தான் இவர் அந்த காலத்திலே அதில் திகழ்ந்தார். அது மட்டும் கிடையாதுங்க, இவர் ஒரு அபூர்வமான இந்த பூமிக்கு விட்டு சென்றிருக்கிறார். அதுதான் மரம். போதி மரத்து புத்தனுக்கு கிடைத்த மாதிரி ஒன்று கிடைத்தது. அந்த மரம் தான் அத்தி மரம். ஒரு அத்தி மரத்தை ஆரம்பத்தில் இவர் வளர்த்து வந்தார்கள். அந்த அத்தி மரத்திலேயே அருகிலேயே அந்த அன்னை பராசக்தி கல்கத்தா காளியை என்று சொல்லக்கூடிய பத்ரகாளி இருப்பதாக கூறி வந்தார்கள். இவரை நாம் நோக்கி ஆயிரம் கவலைகளோடு, ஆயிரம் பிரச்சனைகளோடு, ஆயிரம் தவிப்போடு, ஆயிரம் எதிர்பார்ப்போடு சென்றவர்களையெல்லாம் நீங்கள் முதலில் சென்று அத்தி மரத்தை சுற்றி வாருங்கள். அத்தி மரத்தை வணங்கும் பொழுது அங்கு தோன்றுகின்ற என் அன்னை பத்ரகாளி உங்களை ஆசீர்வதிப்பாள், உங்கள் கூடவே வருவா, உங்கள் கூடவே வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பார் என்று இவர் கைகாட்டிய ஒரு மரம் தான் அத்தி மரம். இன்றும் அந்த மரம் வானளவு செழிப்பாக சிறப்பாக இருக்கின்றது. வாழ்க்கையில நம்ம ஏதோ கவலை, எத்தனையோ பிரச்சனைகள், அது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு விலை உண்டு இந்த கலியுகத்தில். ஆனாலும் எந்த விலையும் இல்லாமல் கண்ணீரோடு கவலையோடு நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழில் பிரச்சனையா, ஒரு நல்ல திருமணம் அமையவில்லையா, ஒரு திருமணம் அமைந்தாலும் அந்த திருமணம் சிறப்பாக இல்லையா, பிரச்சனைகளோடு நகர்கின்றதா, திருமணம் காலம் கடந்தும் கரைந்து கொண்டே இருக்கின்றதா, கவலைகள் சூடுகின்றதா, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடுகின்றனோ, எத்தனையோ பிரச்சனைகள் கூட இருந்து குடிபறித்து நம்மை துரோகம் செய்பவர்களா, கணவன் மனைவிக்குள் வரக்கூடிய பிரச்சனைகளா, அந்த பிரச்சனையெல்லாம் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலையா, பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சக்தி அந்த அத்தி மரம், அந்த அதிசய அத்தி மரம் என்றுதான் சொல்வேன். நான் ஓடி நின்ற பொழுது அங்கு இருந்தவர்கள் கூறினார்கள், நீங்கள் முதலில் அத்தி மரத்தை சென்று வணங்குங்கள், அந்த அத்தி மரத்தைக்கு அருகே அமர்ந்து உங்களை மறந்து நில்லுங்கள், காளி கூறுவார் என்று கூறினார்கள். அந்த அத்தி மரத்திற்கு சென்றேன். அந்த மரத்துக்கு கீழே அமர்ந்து தியானத்தில் அமர்ந்து என்ன அதிசயம் சொல்வது, ஒரு சிறுமியாக அற்புதமான ஒரு வடிவத்தில் நான் இருக்கிறேன் மகனே, உன் கவலை என்ன என்று அந்த தாய் கேட்டார். அம்மா, எனக்கு ஒரே ஒரு கவலைதாம்மா, வாழ்கின்ற காலத்தில் எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் நான் தோளில் சுமந்து விட்டேன், அவையெல்லாம் இறக்கி விட்டு விட்டு ஒரு நிலையை நான் அடைய வேண்டும் என்று கூறிய பொழுது அந்த நிலையை நோக்கி நான் நகர்கின்றேன். இது வேற என்ன வேணும்? அந்த தாயிடம் நான் பொன்னை கேட்கவில்லை, பொருளை கேட்கவில்லை, எதையும் கேட்கவில்லை. என் மனதுல யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு நிலை.
அந்த நிலையை நோக்கி நான் நகர்ந்த பொழுதெல்லாம் ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு நிலை, அவர் அந்த எனக்கு அந்த நிலையை தருவதற்கு, அந்த சன்னியாச தீட்சை தருவதற்கு எத்தனையோ தடைகள், பிரச்சனைகள். ஒவ்வொரு முறை நான் நெருங்கும் பொழுதெல்லாம் அதனுடைய இறுதி கட்டத்தில் நான் துரத்தப்பட்டிருக்கிறேன், அவமானப்பட்டிருக்கின்றேன், வேதனைப்பட்டிருக்கின்றேன், உருகி நின்றிருக்கின்றேன். அந்த நிலையை மாற்றி அந்த நிலையை நோக்கி நகர்த்திய ஒரு அற்புத சக்தி அந்த அத்தி மரத்தை அன்னை என்று சொல்வேன். அலை அலையாக நிற்பவர்களையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த இடத்துல சுற்றிலும் ஆயிரம் பிரச்சனைகளை எல்லாம் தாங்குகின்ற ஒரு சுமை தாங்கி மரம். இன்று சுவாமிகள் இந்த பூமியை விட்டு உடலை விட்டு உயிர் மறைந்தாலும் அந்த ஆத்மா அந்த இடத்துல அந்த அத்திமரத்துக்கு கீழே அவர் இருப்பதை போலத்தான், தன்னை மறந்து இருப்பதை போலத்தான் எனக்கு தோன்றியது. கண்களில் இருந்து ஆறாக கண்ணீர். அப்படிப்பட்ட ஒரு அதிசய மரம் என்று சொல்வதை விட அந்த அத்திமரத்திலே அந்த அண்ணன் சுவாமிகளுடைய ஜீவ ஆத்மா இருப்பதாகத்தான் உணர்கின்றேன். எத்தனையோ அதிசயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். மண்ணை பொன்னாக்கினார், பொன்னை மண்ணாக்கினார், வானத்திலே பறந்தார், அத்தனையும் சொல்வதால் நமக்கு என்னங்க? ஒரு முறை ஒருவரை சந்திக்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவர் வாயிலிருந்து நிறைய விபூதிகளை உமிழ்ந்து கொண்டிருந்தார். என்னை கேட்டு எப்படி என்றார். இதனால் யாருக்கு என்ன பலன் என்று கூறி கையில் இருந்த சந்தனத்தையும் குங்குமத்தையும் வரவழைத்து எனக்கு கொடுத்தார். இதனால் எனக்கு எந்தவித பலனும் இல்லை, நான் தேடுவது வேறு என்று கூறி அவரை விட்டு நகர்ந்து விட்டேன். எத்தனையோ மனிதர்களை சித்தர்கள் என்று சொல்பவர்களையும் மகான்கள் என்று சொல்பவர்களெல்லாம் நான் நெருங்கி பார்த்த பிறகு தெரிந்தது ஒரு வெறுமை, பூஜ்ஜியம். ஆக பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருக்கக்கூடிய ஒரு மகான் தான் அண்ணன் சுவாமிகள். அங்கு சென்று இங்கு சென்று எங்கெல்லாம் சென்று அலைகின்றோம். எத்தனை கவலைகள், நம் கவலைகளை யார் கேட்க இருக்கின்றார்கள்? அவர்கள் அவர்கள் ஆயிரம் கவலைகளோடு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி சொல்ற சூழ்நிலை நீங்கள் ஒரு முறை எத்தனையோ மகான்கள் சொல்வேன் அல்லவா, எத்தனையோ மகான்கள் என்னுடைய வாழ்வில் எத்தனையோ மகான்களை தேடி இருக்கின்றேன். ஆனாலும் இறுதியில் ஒரு பூஜ்ஜியம்தான். ஆனாலும் இந்த இடத்துல இந்த அண்ணன்மார் சுவாமிகளில், இந்த திருநெல்லிக்காவில், இந்த புத்தூருக்கு அருகில், இந்த அத்திமர நிழலில் என்னுடைய ஆத்மா நின்றது. பௌதி மரத்து புத்தன் புலம்பியதும் ஆதி மகளாம் அவ்வை அலறியதும் ஞானத்தை தேடிதானே. அந்த அதிசய அத்திமரம் இருக்கின்ற ஒரே ஒரு முறை, ஒரே முறை வரை வாழி இதை கேட்பவர்களும் பார்ப்பவர்களும் கொடுத்து வைத்தவர்கள். அந்த வகையில இந்த அத்திமரம். அது மட்டும் கிடையாது, அண்ணன் சுவாமிகள் தன்னுடைய உடலை விட்டு உயிர் நீங்கின்ற தருணம் பார்த்தீங்கன்னா நீங்கி விட்டதே என்று சொல்லுகின்ற சொல்லி கூட வேர்வை ஆறாக பெருகி கொண்டேதான் இருந்தது. அவர்கள் சீடர்கள் துடைக்க துடைக்க வந்து கொண்டே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அதிசய சித்தர் என்னுடைய அனுபவத்துல சொல்ற, கடன் தீர்ந்தது, பொன்னும் பொருளும் குவிந்தது என்றெல்லாம் என்பதை விட ஒரு மனிதனுக்கு என்ன வேணுங்க, ஒரு நிம்மதிங்க. என்னுடைய அனுபவத்தில் இந்த அண்ணன் சுவாமியினுடைய தரிசனம் மட்டுமல்ல, அந்த இடமே அவர் வாழ்ந்து உலவிய இடம் தானே. அங்க இருக்கின்ற குளக்கரையில தன்னை மறந்து கையையே தலையாக கொண்டு பல மணி நேரம் ஆழ்நிலை தியானத்தில் இருப்பார். அந்த பிடாரி அம்மன் வலப்பக்கமும் அந்த காளியம்மன் இடப்பக்கமும் இருந்த ஒரு அற்புதமான ஞானச்சுடர் திருநெல்லிக்கா.
திருவாரூர் பக்கத்தில், திருவாரூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய திருநெல்லிக்காவு அப்படிங்கிற ஒரு இடம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புத்தூர். அங்குதான் இந்த அண்ணன் சுவாமிகளுடைய அந்த அதிசய அத்தி மரம். அந்த அத்தி மரத்திற்குள் ஒரு ஆனந்தமாக குடியிருக்கின்ற ஒரு மகான் அனுபவம் தாங்க. எத்தனையோ ஜீவசபை, என் குருநாதர் ராஜாராம் சுவாமிகள் தஞ்சாவூர்ல கீழவாசல்ல ஜீவசமாதியாக இருக்கின்ற அற்புதமான ஒரு ஞானி தான் என்னுடைய குருநாதர். அவருக்கு பிறகு நான் சந்தித்து என் மனம் நெகிழ்ந்து ஒரு ஆனந்த நிலையை நோக்கி நகர். இன்னைக்கு அவரை தரிசித்ததுக்கு பிறகு யாரிடமும் சென்று இல்லை என்று சொல்லாத ஒரு நிலையை தந்தார். ஒரு முறை இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில இந்த அண்ணன் சுவாமிகளுடைய ஆலயம் சென்று இந்த அண்ணன் சுவாமிகள் இருந்து அவர் உயிரிலும் மேலாக நேசித்த அந்த அத்திமரம். இன்னொன்னுங்க, அத்திமரத்தின் சிறப்பை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்திமரம் அத்தி வரதர் மட்டும் கிடையாது, மகாலட்சுமி குடியிருக்கின்ற ஒரு இடம். மகாலட்சுமி குடியிருக்கின்ற இடம் அத்திமரம். இதை எப்படி உணர்ந்தாரோ, எத்தனையோ கவலைக்கெல்லாம் தீர்வதற்கு காரணம் என்ன? இந்த கலியுகத்தில் நம்ம வாழணும்னா அது என்ன தேவை? பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்பதை போல அந்த பொன்னையும் பொருளையும் தருவதோடு வாழ்வில் நிம்மதியை தருகின்ற ஒரு அற்புதமான இடம். அருகில் ஒருவர் நிகழ்ந்தார். என் அருகில் ஒருவர் நின்றார். அவர் மனைவி குழந்தைகளோடு நின்றார். அவர் நின்ற பொழுதே நான் ரொம்ப நேரம் தியானத்தில் இருப்பதை பார்த்துவிட்டு, சுவாமி இறைவனை உணர்ந்தீர்களா? நான் கிட்டத்தட்ட 10-15 வருட காலமாக வந்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எங்கிருந்து வரீங்க கேட்ட பொழுது நான் என்னுடைய இருப்பிடத்தை அவர் சொன்னபோது சொன்னார், சுவாமி அற்புதமான இடம் சுவாமி. வாழ்க்கையில் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, அரசியல் மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில ஒரு நிலையை அடைவதற்கு எத்தனையோ போராட்டங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் நாம் நேர்கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற ஒரு இடம். நான் என்னுடைய வாழ்க்கையில திருமணத்தில் 3 பெண்ணாக பிறந்து விட்டது. அந்த 3 பெண் குழந்தையும் வளர்ப்பதற்கு படாத பாடுபட்டேன். ஆனாலும் பார்த்தீங்களா, இந்த ஆலயத்தை கை காட்டினார்கள். இந்த ஆலயத்தை கை காட்டினார்கள். நான் வந்து திருப்பூர் பக்கத்தில் ஒரு இடம், அங்கிருந்து நான் வந்து அங்கிருந்து வருவதற்கே என்னிடம் பொருளாதாரம் இல்லை. இருந்தாலும் கூட இந்த ஆலயம் வந்து மனமுருக பிரார்த்தனை செய்து இன்று 3 பெண்களையும் திருமணம் செய்து பேரன் பேத்திகளோடு நிம்மதியாக வாழ்கின்றேன். நினைத்து பார்க்கின்றேன், பொருளற்ற நிலையில அருளற்ற நிலையில நான் கலங்கி நின்ற பொழுது நான் எந்த ஆலய கதவையும் தட்டவில்லை, எங்கும் நான் செல்லவில்லை. யாரோ கூறினர், அது என் விதியோ மதியோ, இந்த இடத்தை நோக்கி நகர்ந்தேன். என்னை அரவணைத்துக் கொண்டார் அண்ணன் சுவாமிகள். அது மட்டும் கிடையாது, மகா மாந்திரீகத்தினால் பாதிக்கப்பட்டு கடுமையான நோயினால் அவதியுற்றவர் அவரை வந்து சொல்கிற பொழுது அவர் சொல்வார், கவலைப்படாதப்பா, நிம்மதியா போ, அத்திமரத்தை ஒரு 3 முறை 4 முறை வலம் போ, வலம் வந்து அம்மா என்று கூடு, அந்த பிடாரி வருவார், அந்த காளி வருவார் என்றுதான் கை காட்டுவாராம். அடுத்த முறை வரும்போது ஓடி வருவார்கள், என் மகள் திருமண வாழ்வு கைகூடி விட்டது, இவளை பிடித்து ஆற்றிய அந்த தூய துர் ஆத்மா விலகிவிட்டது என்று சொல்லிய போது அதை அவர் அலட்சியப்படுத்தி விடுவாராம். ஒரே ஒரு முறை உங்க வாழ்க்கையில எத்தனை துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட வாழ்க்கையில எது பிரச்சனை எப்படி வரும், எதனால வரும், கடந்த கால பிரச்சனையா இருக்கலாம், நிகழ்கால பிரச்சனையா இருக்கலாம், எதிர்காலத்துல அடிவைத்து ஒரு பயம் கலந்த உணர்வா இருக்கலாம். ஒரு முறை சென்று அண்ணன் சுவாமிகளுடைய தரிசனம் நம் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தஞ்சாவூர் என்னுடைய சீடர் ஒருவர் வெங்கட்னு பேருங்க, அற்புதமான மனிதர். பக்தி என்றாலே எப்படி என்பதை இவரிடமிருந்து நான் தெரிந்து கொண்டேன். எங்கு நான் வந்தாலும் ஓடி வந்து விடுவார். எந்த பொன்னையும் பொருளையும் எதிர்பார்க்காமல் பாதம் படிவார். அவர் எனக்கு எத்தனையோ சொன்ன இந்த அவர் சொன்ன இடம் தான், வாங்க சாமி ஒரே ஒரு முறை இந்த ஆலயம் சென்று அவர் நான் சொன்னேன், ஐயா இங்கேயா இருக்கின்றது, திருநெல்லிக்காவிலையா இருக்கின்றது, அந்த திருநெல்லிக்காவில் அருகில் இந்த புத்தூரிலா அண்ணன் சுவாமி இருக்கின்றார், வாருங்கள் போகும் என்றோம். அப்படியே அந்த இடம் போய் நின்னுங்க. உண்மையிலே கண் கலங்கி விட்டேன். கருணை மழை சொல்வார்கள், நம்ம ஆழ்மனதில் யாரிலும் சொல்ல முடியாத சில ரகசியங்களும் ஆசைகளும் எண்ண ஓட்டங்களும் இருக்கும். அத்தனையும் மாற்றுகின்ற ஒரு அற்புத சக்தி அண்ணன் சுவாமிகள். ஒரு முறை நீங்களும் தரிசித்து அவருடைய அருளை நீங்கள் பெற வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கிறேன். அண்ணன் சுவாமிகள் மறைவதற்கு ஒரு வருடத்திற்கு முன் அமெரிக்காவில் ஒரு செயற்கைக்கோள் விண்ணிலிருந்து கீழே விழுவதாக இருந்தது. அதை சம்பந்தமான ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அண்ணன் சுவாமிகள் ஒரு ஆராய்ச்சியாளரிடம் கூறினார், துல்லியமாக கூறினார், இந்த விண்கலம் எங்கு விழும், எப்படி விழும், எந்த நேரத்தில் விழும் என்பதையெல்லாம் இவர் கூறினார். இவர் கூறியபடியே அந்த விண்கலம் அந்த இடத்திலே விழுந்தது. காரணம் என்னன்னா, வானசாஸ்திரத்துல மட்டுமல்ல, ஒரு ஞானியின் அடையாளமே அதுதானே. நடப்பதை, அதாவது கடந்த காலம் சொல்வதை விட, நிகழ்காலம் சொல்வதை விட எதிர்காலத்துல எப்படி இருக்க வேண்டும். ஒரு மனிதன் கடந்த காலம் தெரியும், அது கசப்பா இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம். நிகழ்காலம் அதாவது ஒரு எப்படி சொல்றாங்க, மதில் மேல் உள்ள ஒரு பூனை மாதிரி தான். கடந்த அந்த பூனை வலப்பக்கம் போகுமா, இடப்பக்கம் போகுமா, நேராக போகுமா, யாருக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை அற்புதமாக கணித்த ஒரு அற்புதமான ஞானி. அது மட்டும் கிடையாதுங்க, எத்தனையோ பிரச்சனைகளோடு இவர் அந்த மரத்திற்கு கீழே அமர்ந்து இருக்கிற பொழுது அந்த பிரச்சனைக்கான தெளிவான முடிவையும் அவர் சொல்வதையெல்லாம் கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது வாழ்வில ஒரே ஒரு முறை இந்த ஆலயம் சென்று பாருங்கள். நமக்கு பிரச்சனையா இருந்துதான் போகணும்னு இல்லை, நம்முடைய வாழ்க்கையில துன்பம் இருந்துதான் போகணும்னு இல்லை, நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்ப்பு இருந்துதான் போகணும்னு அவசியம் இல்லை. எதுவும் இல்லாமல் போய் அங்கு கையேந்தி நிற்போம். யார் யாரிடமோ கையேந்தி விட்டோம், யார் யாரிடமோ எதிர்பார்ப்பை நேற்று நின்று விட்டோம். ஒரு முறை அண்ணன் சுவாமியினுடைய அந்த அவர் மறைந்து நின்று வாழ்ந்த இடம் அருகிலேயே அண்ணன் சுவாமியினுடைய ஜீவசமாதி. அங்கு சென்று அவரை மனமுருக பிரார்த்தனை செய்வதன் மூலம் வாழ்க்கையில ஏதோ வாழ்கின்ற பொழுது நம்மை புரிந்து கொள்ளாத இந்த உலகம் மறைந்த பிறகு நம்மை ஆகா ஓஹோ என்று சொல்லும். வாழும் பொழுது புரிந்து கொள்ளாத இந்த உலகம், சொல்லுவேன் அல்லவா, வாழுகின்ற காலத்துல நமக்கு வழிகாட்ட யாரும் இல்லையே என்று கலங்கி இருப்பவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு கலங்கரை விளக்கம் அண்ணன் சுவாமிகள். அவருடைய ஜீவசமாதியில சென்று மனமுருக நின்றால் போதும். பொன்னை கொடுத்து பொருளை கொடுத்து எதை எதையோ கொடுத்து நிறைவேறாமல் ஏமாந்து நிற்கின்றது யுகத்துல நம்முடைய மனது, நம்ம இதயத்தை, அந்த இதயத்தை அவரிடம் கொடுத்த மனமுருக பிரார்த்தனை செய்வோமானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதையும் இழக்காமல் நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கான ஒரு சன்னிதானம் அண்ணன் சுவாமிகளுடைய சன்னிதானம்.